அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஜெர்மனில் நடந்த ஒரு துன்பகரமான விடயம். ஆம், ஜெர்மனை பொறுத்தவரையில் கிறிஸ்மஸ் என்றால் ஒரு மகிழ்ச்சியான நாடு. அங்கே வந்து ஒவ்வொரு சிட்டிலேயும் வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட் நடந்து கொண்டே இருக்கும். அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு போனோம்னா அங்கே சிறுவர்கள் விளையாடக்கூடிய இடங்கள் அல்ல இல்லாட்டி முதியவர்கள் அமைதியாக இருந்து பியரோ அல்லது ஏதேனும் ஒன்றை குடித்து சந்தோஷமாக கதைச்சு சிரித்து போகிற இடம் அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட். அந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் நேற்று பேர்லினில் நடந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் ஒரு கார் ஊடறுத்து போய், நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ அந்த வீடியோவில் கொஞ்சம் கிளியரில் தான், ஊடறுத்து போய் இடித்து கொண்டு அந்த அந்த மக்கள் கூட்டமாக அந்த நடந்து போகிற கடைக்கு பக்கத்தால் நடந்து போகிற இதுக்குள்ள கார் ஒன்று உள்ளிட்டு ஊடறுத்து போய் இடித்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேருக்கு மேலே காயம், இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தெரியல இன்னும் எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று மனவருத்தமான ஒரு செய்தி. அந்த நாட்டுக்கு உண்மையாக சொல்லப்போனால் எப்பவும் ஒரு கொடூரமான விடயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஏனென்றது தெரியலை. அதுக்கு ஒரு காரணம் என்ற தனிப்பட்ட கருத்து தான். ஒரு ஒரு காரணம் இந்த இதை கொடூர வேலையை செய்தது யாருன்னு பார்த்தா ஒரு யாரும் இல்லை, ஒரு முதியவர், அறுபது வயது முதியவர் தான் இதை செய்திருக்கிறார். அறுபது வயதுள்ளவருக்கு இப்படி ஒரு கொலை செய்யறதுக்கு ஏதேனும் ஒரு பின்னால் டெரோ ஏதேனும் இருக்குமோன்று அங்கே காவல்துறை தேடி பார்த்த இடத்துல அப்படி ஒரு இடமும் அது அப்படி ஒரு வசதியோ இல்லாட்டி அப்படி ஒரு திட்டமோ இல்லை என்ற மாதிரி தான் இன்னும் சொல்கிறாங்க. ஆனால் ஏன் இந்த வயது போன நேரத்தில் இந்த ஆளுக்கு இப்படி ஒரு கொலை வெறி என்று யோசிச்சு பார்த்தால் உண்மையாக சொல்லப்போனால் அங்கே உள்ளவர்களுக்கு பலருக்கு தனிமை, அதாவது ஒரு அதாவது ஏமன் ஏமனில் வந்து பலர் வந்து திருமணமே கட்டாமல் இருக்கிறார்கள். அதால் அவர்கள் தனிமையில் இருக்கிறார்கள் ஏமன்காரர்கள். அதால் கண்ணாடியிலிருந்து கமரா மாதிரி பார்க்க, அதாவது ஜன்னல் கண்ணாடியிலிருந்து கமரா மாதிரி பார்க்குறவர்கள் அங்கே அதிகம். ஸோ அப்படியானவர்கள் மன விருத்தி, அதாவது எனக்கில்லா சந்தோஷம் உனக்கா என்ற மாதிரி தான் எனக்கண்டா புரியுது. இது என்ன தனிப்பட்ட கருத்து. ஸோ தயவு செய்து இப்படியான விடயங்கள் பார்க்கும் பொழுது பெரிய பரிதாபமாக இருக்குது. அதாவது என்னென்றான் இந்த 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 வயதில் இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு சொல்ல தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், செய்தியை தட்டி பாருங்க, எனக்கு கிளியராக வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.